ஹல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த வேளையில் நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை யோவான் 6:7. பிலிப்பு அவருக்கு பிரதியுத்தரமாக, இவர்களில் ஒவ்வொருவனும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கொண்டாலும் 200 பணத்துக்கு அப்பங்களும் இவர்களுக்கு போதாதே என்றார். அப்பொழுது அவருடைய சீசர்கள் ஒருவன் சீமோன் பேதுரு சகோதரன் அந்திரேயா அவரை நோக்கி, இங்கே ஒரு பையன் இருக்கிறான், அவன் கையில் 5 வற்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் உண்டு. ஹல்லேலூயா. இந்த வேளையில் 2 அப்பங்கள், 5 வற்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் உண்டு. 2 மீன்கள் 5 அப்பத்தை 5000 பேருக்கு போஷித்தார். இந்த வேளையில் எரேமியா வார்த்தையின்படி ஒவ்வொரு தேச தேசமாக, முதல்ல இஸ்ரவேலுக்கு தேசமாக, அப்புறம் எகிப்து தேசத்துக்கு விரோதமாக, அப்புறம் அம்மோன் புத்திர பெலிஸ்தருக்கு, லாஸ்ட்டில் பாபிலோனுக்கு விரோதமாக வார்த்தை வந்தது போல இப்பொழுது கர்த்தராகிய இயேசு சொன்ன வார்த்தை லூக்கா 6 ஐஸ்வர்யவான்களுக்கு ஐயோ, திருப்தியாளர்களுக்கு ஐயோ, பிறர் புகழும்படி நாடுகிறவங்களுக்கு ஐயோ ஐயோ ஐயோ, 4 ஐயோ சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் வரப்போகிற யுத்த காலத்துக்கு நம்ம தப்பி வைக்கப்படணும்னா நம்ம ஆண்டவருக்குள்ள குமாரனை அண்டிக் கொள்ளணும். குமாரன் அண்டிக் கொள்கிற பாக்கியவான்கள். அங்கேயும் 4 பாக்கியவான்கள். லூக்கா 2, லூக்கா 6 பாக்கியவான்கள், 6 இடத்துல பாக்கியவான்கள் எழுதப்பட்டிருக்குது. இந்த வேளையில் நம்ம குமாரனை அண்டிக் கொள்ளணும், அவர் பாதம் முத்தமிடணும். சாறிபாத் விதவை நின்னதை போல பரிசுத்தமாக நிற்கணும். ஒரு நாமம் போதும். புருஷன் செத்தாலும் அவன் நாமம் மாத்திரம் போதுன்னு நின்ன சாறிபாத் விதை போல் எல்லாரும் நிற்கணும், பரிசுத்தமாக நிற்கணும். கணவன் மனைவி பரிசுத்தமாக நிற்கணும். கணவன் மனைவி நிர்வாணம் ஆனதுக்கே, ஆதாம் ஏவாள் நிர்வாணம் ஆனதுக்கே விரட்டி விட்டார். நிர்வாணம் ஆகாதபடிக்கு தன் வஸ்திரை பாதுகாத்துக்கொள்ள பாக்கியவான், பாக்கியவான் வெளிப்படத்தில் எழுதப்பட்டிருப்படி நம்ம பாக்கியவானாக இருக்கணும்னா இப்பொழுது லூக்கா 6, நீங்கள் பாக்கியவான்கள், தரித்திரா இருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள். இன்னொன்று, பசியாக இருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள், அழுகிற நீங்கள் பாக்கியவான்கள். மனுஷகுமார் நிமித்தம் ஜனங்களுக்கு உங்களை பகைத்து உங்களை புறம்பாக்கி உங்கள் நித்தித்து உங்களை நாமத்தை பொல்லாதென்று சொல் தள்ளிவிடும் நீங்கள் பாக்கியவான்களாக இருப்பீர்கள். இங்கே பாக்கியவான்கள், நம்ம பாக்கியவானாக இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கணும். உலகத்தார் சொல்லுவான், இப்போ அனுபவிக்கலாம், எப்போ நம்ம பரிசுத்தமாக இருக்கணும். 7 நாள் தான் அப்பம் புசிக்கணும், வேண்டாம் வெறுப்பா கசப்பான கீரையோடு புசிக்கணும், எலும்பு முறியாமல். ஒரு குழந்தைக்காக 7 நாள் மாடு கழுதை பறவைகள்லாம் அதோட விதையை பாதுகாக்குது, விதை விதைச்சு விதைத்து கணக்கு வச்சிருக்குது. மனுஷகுமார் பழமையாக போகாத பணப்பையை பாதுகாக்கணும்.
லூக்கா 12 படி பழமையாக போகாத பணப்பை, எல்லாத்துக்கும் கணக்கு உண்டு. கடலும் கணக்கு ஒப்புவிக்கும், பூமியும் கணக்கு ஒப்புவிக்கும், நீங்களும் கணக்கு ஒப்புவிக்கணும். கனியற்றவரை கடிந்து கொள்ளணும். சார உள்ள உப்பாக இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கணும். ரெண்டு மூணு மூணு பிள்ளை பெற்ற உடனே விதை வீணடிக்கக்கூடாது. கனியற்ற உறவை கடிந்து கொள்ளணும். எல்லாத்துக்கும் கணக்கு கொடுக்கணும். இந்த வேலையில் யுத்த காலம் வரப்போகுது. நீங்களும் உங்கள் பிள்ளைகளை பாதுகாக்கணும்னா பரிசுத்தமாக நில்லுங்க, பரிசுத்தமாக நில்லுங்க. விழித்திருந்து ஜெபிங்க, ஜெபிங்க. 28வது வசனம், லூக்கா 6:28. உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களை ஜெபம் பண்ணுவது, ஜெபம் பண்ணுங்க. லூக்கா 12ல் சொல்லப்பட்டு விழித்திருந்து ஜெபிக்கிறவருக்கு பாக்கியவான்கள். விழித்திருந்து ஜெபிங்க. ஒன்றாம் ஜாம, ரெண்டாம் ஜாம, மூன்றாம் ஜாம, நான்காம் ஜாம விழித்திருந்து ஜெபிக்கிறவர் பாக்கியவான்கள். அவ் ஊழியக்காரர்கள் மத்தியிலே நான் பந்தி இருப்பேன், அறையை கட்டி கொண்டு பந்தி இருப்பேன்னு சொல்லியிருக்கிறார். அவர் உங்களோடு இருக்கணும். இந்த யுத்த காலத்தில் உங்களை பாதுகாக்கணும்னா சங்கீதம் 5:12 படி அக்கினி மதிலாக அவர் இருக்கணும், கேடகமாக இருக்கணும். உங்களை சந்தோஷமாக வைத்துக்கொள்ளணும்னா அவரை அண்டிக் கொள்ளுங்க. சங்கீதம் 5:12, 11, 12 படி அவர் உங்களை கேடகத்தினால் மூடி சூழ்ந்து கொள்வார், உங்களை பாதுகாப்பார். அவர்தான் நம்மளை பாதுகாக்க முடியும், அவர்தான் நம்மளை ரட்சிக்க முடியும், அவர்தான் நம்மளை யுத்த காலத்திலே எந்த தீங்கு எந்த பொல்லா போகாதபடிக்கு பாதுகாக்க முடியும். அல்லேலூயா. இப்போது நம்ம ஜெபிப்போம். இந்த வேளையிலே எங்களை அசைவாடுகிற எங்கள் தேவனே, பரிசுத்த ஆவியானவரே, எங்களை நாங்கள்லாம் பரிசுத்தமாக இருக்க கிருபை தாங்க ராஜா, பரிசுத்தமாக இருக்கிற தாங்க. நிர்வாணம் ஆகாதபடிக்கு கனியற்ற உறவுல கடிந்து கொள்ளத்தக்க, சாத்தானை ஜெயிக்க, காமக்கனி மோகக்கனி ஜெயிக்க கிருபை தாங்க. ஒவ்வொருவரும் கிருபை தாங்க. இதை கேட்டிருக்கிற ஒவ்வொருவரும் கிருபை தாங்க ராஜா. சாறிபாத் விதவை வீட்டை ஆசீர்வதித்தேன், மா பாத்திர மாவை ஆசீர்வதித்து, எண்ணெய் பாத்திரம் எண்ணெய் ஆசீர்வதித்து, வர போகிற கொடிய காலங்களில் ஒவ்வொரு குடும்பத்தையும் மா பாத்திரம் மாவை ஆசீர்வதிங்க, எண்ணெய் பாத்திரம் எண்ணெய் ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவரும் ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. சங்கீதம் 5:12, 11, 12 படி கேடகத்தில் சுற்றி பாதுகாத்து சந்தோஷப்பட்டு சமாதானத்தை தாங்க, மனமகிழ்ச்சி ஆக்குங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற ஜெபங்களே பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.